அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் தேசிய தலைவர்கள் வரிசையில் லஜ்பத் ராய் துதி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய கவிதை பகுதி: ஒரு மனிதன் தன்னை பற்றி பல நாடு கடத்தி அவர்க்கு ஊறு செய்தல் அருமை இலை, எளிதின் அவர் புரிந்திட்டார் என்றிடினும் அந்த மேலான் பெருமையை நன்கு அறிந்து அவனை தெய்வமென நெஞ்சினுளே பெற்பிற் பேணி வரும் மனிதர் எண்ணற்றார், இவரையெல்லாம் ஓட்டி எவர் வாழ்வதிங்கே. திருவள்ளுவர் சொல்வார், செயற்கரிய செய்வார் பெரியர். செய்வதற்கு அருமையான செயல்களை பெரியவர்களால் தான் செய்ய முடியும். ஒரு மனிதனை பிடித்து அவனை அவன் வாழுகின்ற தேசத்திலிருந்து பல நாடுகளுக்கு துரத்தி அவனுக்கு துன்பம் கொடுப்பது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதிலும் ஆட்சியில் இருப்பவர்கள் நினைத்தால் அது என்ன பிரமாதமான காரியமா, ஒரு மனிதனுக்கு துன்பம் கொடுப்பது? அந்த காரியத்தை ஆங்கிலேய ஆட்சியாளர்கள் சுலபமாக செய்துவிட்டார்கள். ஆனால் செயற்கரிய செய்தவர் லஜ்பத் ராய். அந்த உத்தமர், அவரது தேசபக்தி இதையெல்லாம் கொண்டு அவரை மேலானவராக மதித்து கடவுளைப் போல் தங்கள் உள்ளத்தில் வைத்து சிறப்புடன் போற்றி வருகின்ற மாந்தர்கள் கணக்கில்லாதவர்கள். இந்த பாரத தேசத்தில் எத்தனை பேர் அவரை கடவுளுக்கு நிகராக வணங்கி வருகிறார்கள். இதற்காக இந்த மக்கள் அத்தனை பேரையும் நாடு கடத்தி விட முடியுமா என்ன? அப்படியே இவர்களையெல்லாம் விரட்டிவிட்டால் இந்த தேசத்தில் அதன் பிறகு யார்தான் வாழ்வார்கள்? எனவே ஆங்கிலேய அரசாங்கம் ஒரு சிறிய செயலை செய்தது. ஆனால் அந்த மகானுபாவர் லாலா லஜ்பத் ராயோ செயற்கரிய செய்திருக்கிறார். எத்தனை ஆயிரம் மக்கள் மனதில் இடம் பிடித்திருக்கிறார். அதுதானே மிகச்சிறந்த செயல். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்வதற்குத்தான் நாம் ஒவ்வொருவருமே முயற்சி செய்ய வேண்டும். கிடைத்தற்கரிய இந்த மானிடப் பிறப்பில் மற்றவர் நலன் குறித்து சிந்தித்து வாழும் பொழுது தானாகவே அவர்கள் மனதிலெல்லாம் நமக்கு இடம் கிடைத்துவிடும். எண்ணுவது உயர்வு என்று மிக உயர்ந்த எண்ணங்களை மனதில் வைத்துக்கொள்வோம். நிறைவேற்றும் பொறுப்பை இறைவன் பார்த்து கொள்வார். அனைவருக்கும் நன்றி.